திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12 ராசிகளுக்கும் உண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். அதாவது பிப்ரவரி மாதம் 12 ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்குறோம். இந்த 12 ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும், சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். இது வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது. அதே மாதிரி புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது. இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் சுக்கிரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அனுபவிக்க இருக்கீங்க. இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் இது வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேச ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி, மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு, இந்த 4 ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்டான நல்ல பலன்களை மட்டும் தரும். இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இது நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது கல்வி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டு தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, 10th +2 எழுதக்கூடியவங்க, அதில் படிக்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி ஒரு ஏலம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏலம் சீட்டு போடுறவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கடன் வாங்கலாமா, புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த 12 ராசிக்குமே பார்க்க இருக்கோம். 12 ராசிக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசிக்கு என்ன விதமான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல கிரக நிலைகளை பார்த்துருவோம்.
கிரகம் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு, உங்களுடைய சந்திரன் நிற்கிற ராசிக்கு, அதாவது உங்களுடைய சந்திரன் அப்படிங்கிறது விருச்சிக ராசியில் நிற்கிது. இதற்கு 3ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் பிப்ரவரி மாதம் முழுக்க இருக்குது. பிப்ரவரி மாதம் இடையிலேயே ஒரு 9ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 9/2 அந்த தேதியில் செவ்வாய் வந்து உங்களுடைய 3ஆம் வீட்டிலேருந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாங்க. ஆல்ரெடி உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரன், ராகு, புதன் இந்த கிரக சேர்க்கைகள் இருக்குது. சுக்கிரன், புதன், ராகு அப்படின்றபோது 3 கிரக சேர்க்கைகள் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ளே சூரியனும் டிரான்சிட் ஆகி கும்பராசிக்கு வந்துடுவாங்க. ஸோ அப்போ 4 கிரக சேர்க்கை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு வக்ரம், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது நல்லதும் சொல்லலாம், கெட்டதும் சொல்லலாம், ரெண்டுமே இருக்குது. அதாவது என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வக்ரம் 8ஆம் இடத்துல இருக்கிறது நன்மை. அதே சமயத்தில் 5ல் சனி இருக்கிறது அவ்வளோ பாசிட்டிவான விஷயம் கிடையாது. இது என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத மனக்குழப்பங்கள். நீங்கள் சாதாரணமாகவே இயல்பாகவே உங்களுக்கு வந்து ஒரு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான ஒரு குழப்பம், ஒரு திடீர் திடீர் முடிவுகளை மாற்றக்கூடியது, நிலையற்ற மனநிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். சிற ராசி தான் நீங்கள், உறுதியான ராசிக்காரங்க தான். ஆனால் வந்து மனநிலைகளை மட்டும் ஒரு குழப்பங்கள், தடுமாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த தடுமாற்றம், மனக்குழப்பங்கள் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த பிப்ரவரி மாதத்தில் மட்டும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறது பெரும் பணம், பெரிய சொத்து, பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 10ல் கேது அப்படிங்கிறதுனால, உங்கள் ராசிக்கு 10ல் கேது அப்படிங்கிறதுனால தொழிலில் சின்ன சின்ன தடைகள் மட்டும் கொடுக்கும். சின்ன சின்ன தடைகள் தான், அதை மீண்டு வந்துடலாம், மீண்டு வரக்கூடிய அளவில் தான் இருக்கும். 4ஆம் இடத்துல 3 4 கிரகங்கள் சேரும்போது சொத்து, வீடு, வண்டி, வாகனம், நகைகள் சேர்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடி வரும். சூரியன் உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு போகும்போது தொழில் மூலமாக லாபங்கள், ஆதாயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் செஞ்சு லாபம் அடைஞ்சு அதை சொத்தாக மாற்றக்கூடியது, அல்லது புதிய தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. லாபங்களை சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து சூரியனும் 3ஆம் இடத்து செவ்வாயும் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள், அதாவது புதிய முயற்சிகள், முயற்சியின் மூலமாக வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய முயற்சி, புதிய வாய்ப்புகள், புதிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இது பாசிட்டிவான விஷயம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல 4 கிரகம் இருக்கிறது பாசிட்டிவ் தான். ஆனால் புதன் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து என்ன நெகட்டிவ் இருந்தாலும் படிப்பில் தொய்வு ஏற்படாது.
படிப்பு, மார்க் ஸ்கோர் பண்ணுறது, இதை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் வராது. அதே நேரத்தில் 7ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தும். இதில் எல்லாமே அடங்கும். தேவையில்லாத பழக்க வழக்கம் அப்படின்ற வார்த்தை கீழே எல்லா விஷயங்களுமே அடங்கும். இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அதேமாதிரி ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்துலையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்துலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த காலகட்டம். அதாவது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு, நான் 9ஆம் தேதி வரைக்கும் கூட சொல்லுவேன், 9ஆம் தேதிக்கு பிறகு 10, 11 அந்த தேதிகள்லேருந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். 31 தேதி வரைக்குமே. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஒற்றுமையாக இருப்பீங்க, அந்யோன்யம் இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பான முறையில் வெற்றி இருக்குது. ராசிநாதனான செவ்வாய் 3ஆம் இடத்துல உச்சம் அடையுது. முதல் 9 தேதி வரைக்கும் உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றி, சக்ஸஸ் அப்படின்றத சொல்லலாம். செவ்வாய் வந்து உங்களுக்கு கும்பத்துக்கு போனதுக்கு பிறகும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். போட்டித் தேர்வுக்கான இப்போ ஒரு காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பழைய நண்பர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க, அதனால உங்களுக்கு லாஸ் உண்டு. இந்த ரெண்டு புறமும் பார்க்க வேண்டியது இருக்குது. பழைய நண்பர்கள் உண்மையான நண்பர்களாக இருப்பாங்க, அவங்க விலகி போயிருந்திருப்பாங்க, விலகி போக வேண்டிய காலகட்டங்கள் வரும். உங்களுடைய ஆதாயங்களை எடுத்துக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. புதிய நண்பர்கள் உங்களுடைய ஆதாயங்களை எடுக்கிறதுக்காக வருவாங்க. இதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். செவ்வாயை பொறுத்தவரைக்கும் அந்த விஷயம் ரொம்ப உண்மை. நீங்கள் எப்போவுமே யாரையுமே நம்பாத ஒரு கேரக்டரு, அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இதில் உங்களுக்கு தொழில் பற்றி சொல்லிட்டோம். தொழிலில் சின்ன சின்ன தடைகள் வரும், தடைகளை மீறி நீங்கள் சாதிக்கலாம். தொழில்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்புடைய தொழில்கள் அப்படிங்கிறது ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல், அரசாங்கம், இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த தொழிலில் போய் இருந்தாலும் அங்கே ஒரு அரசியல் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு இயல்பாகவே வரும். இதுலேயும் அரசியல் பிரபலங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று தொய்வு ஏற்பட்டு தான் மீண்டும் ஒரு உயரத்துக்கு வர முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை, ஆனால் வருமானம் குறைவாக ஏற்படும், மறுபடியும் வருமான உயர்வு ஏற்படும். உங்களுக்கு சொத்து சேர்க்கை கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அயன சயன சுகபோகங்களை பொறுத்த வரைக்கும் தூக்கம் பாதிக்கப்படும், தூக்கத்தில் பாதிப்பு இருக்கும். தேவையற்ற அலைச்சல்கள், தொழிலுக்காக வீணாக அலைஞ்சு வேஸ்ட் பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்பி பயணிப்பீங்க, அது கிடைக்காது. அதே மாதிரி ஜாப்பில் இருக்கக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது ஏற்புடைய காலகட்டம் தான். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். ஜாப்பில் இருக்கவங்களுக்கு மட்டும், அதாவது உங்களுக்கு எதிராக ஏதாவது சூழ்ச்சிகள் நடந்தால் கூட அதை மீண்டு வெளியில் வந்துடுவீங்க.
அவங்க செய்கிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் அமையுமே தவிர உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. அதே சமயத்தில் அவங்களால உங்களுக்கு வந்து ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப ஒரு பாசிட்டிவான அமைப்பு. சினிமா, கலைத்துறை போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு பட்டங்களும் பதவிகளும் வாய்ப்புகளும் நிறையவே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மனசில் ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும், கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். அது இனம் புரியாத கவலையாக இருக்கும். அதை சரி பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சொத்துனால பிரச்சனைகள் ஏற்படும். தேவையற்ற வம்பு வழக்குகளை சந்திப்பீங்க. சொத்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தால் மட்டும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு வாங்குங்க. அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். கவனம், கவனம் தேவை, கவனம் தேவை. குழந்தைகள் வழியில் அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் குழந்தைங்க வழியில் சந்திப்பீங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குழந்தை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு படிப்பில் தடைகள், தாமதங்கள் ஏற்படும். படிப்பை விட்டுட்டு மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவாங்க. உங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்களுடைய குழந்தைகளுடைய அமைப்பை சொல்கிறேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இல்லை, விருச்சிக ராசிக்காரங்களுடைய குழந்தைகள் அமைப்பை நான் சொல்கிறேன். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 60% நன்மைகளும் 40% தீய பலன்களும் நடக்க இருக்குது. இந்த 60% நல்ல பலன், 60% நல்ல பலன்களையும் 40% தீய பலன்கள் நடந்தாலும் கூட இந்த 100க்கு 100% நல்ல பலன்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வளர்ந்த வனப்பகுதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவதைகள் அல்லது உக்ரமான தெய்வங்கள் அல்லது மனித முகமல்லாத தெய்வங்கள், உதாரணத்துக்கு நரசிம்மர், அதே மாதிரி அனுமன், அதே மாதிரி கணபதி, இவங்களுடைய வழிபாடு எடுத்துக்கும் போது 100க்கு 100% உங்களுக்கு நெகட்டிவ் எதுவுமே நடக்காமல் உங்களுக்கு பாசிட்டிவ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் வந்துட்டு இது நம்ம சொன்னது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தாராளமாக பார்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு நம்பிக்கையான ஜோதிடர் இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். 100க்கு 90% கரெக்டாக நடந்துடும். இப்போ நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கரெக்டாக ஒத்து வந்துடும். இருந்தப்பவும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம். நன்றியும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.